நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அன்பின் தெய்வத்தை நோக்கி காலை ஜபம். முழு மனத்தோடும் முழு உள்ளத்தோடும் ஆன்மாவோடும் ஆண்டவரே உம்மை ஆராதிக்கின்றோம். சாத்தான் மீது முழு அதிகாரத்தோடு கற்பித்து வந்த இயேசுவே, காற்றையும் கடலையும் பிசாசையும் நோய்களையும் அடக்கும் அனைத்து அதிகாரங்களும் கொண்ட வல்லமையுள்ள இயேசுவே, இரட்சகரே, மீட்பளிக்க வந்தவரே, பரிகார பலியானவரே, உம்மை போற்றி புகழ்ந்து பாடி நன்றி செலுத்துகின்றோம், மகிமைப்படுத்துகின்றோம். உமது மாட்சிக்காக, உமது தெய்வீக பிரசன்னத்திற்காக, உன்னத வல்லமைக்காக இந்த காலை பொழுதினிலே நன்றி செலுத்துகின்றோம். தூயவரே, துணையாளரே, இந்த காலை பொழுதினில் எங்களை ஆசீர்வதித்த கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்காக இறைவாக்கினர்களை ஏற்படுத்தியவரே, உமது வாழ்வு தரும் வார்த்தைகளை இறைவாக்கினர்கள் வாயிலாக தந்து இறை திட்டத்தை வெளிப்படுத்தி கற்றுக் கொடுப்பவரே, நன்றி செலுத்துகின்றோம். கடவுளோடு நமக்கு இருக்கும் உறவு ஆழமானதாக, அவரோடு இணைந்து நீளம், அகலம், ஆழம், உயரம் கண்டுகொள்ள முடியாத அவரின் அன்பையும் இரக்கத்தையும் பேரின்பத்தையும் மனதுருக்கத்தையும் அற்புதங்களையும் நினைத்து நினைத்து அத்துணை நன்மைகளுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் நன்றிகள் பல கூறி நன்றி பலி செலுத்தி துதி பாடல் பாடி அவரது அன்புறவில் மகிழ்ந்திருக்க வேண்டி ஜெபிக்கின்றோம். வார்த்தைகளை வாழ்வாக்கி குடும்ப ஜெபம், இறை வார்த்தை வாசிப்பு, விசுவாச பகிர்வு இவற்றில் அன்பியங்களாக, ஜெப குழுக்களாக, சீடர்களாக, சீடத்திகளாக ஒன்றிணைந்து இயேசுவின் இறையரசை நம் குடும்பங்களில், திருச்சபைகளில், சமூகங்களில் கட்டி எழுப்ப தேவையான உமது அருள் வரங்களை கேட்டு ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.